அலசிப்பாரு நீ உலகத்துல அண்ணனுன்னா அண்ணனையா.
அன்பிற்கினிய பெற்றோர்களே, அன்பு மாணவ மாணவிகளே, கந்தர்வ கோட்டையில் உங்கள் சிவா டிவி பெருமையோடு நடத்தும் உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி 3/5/2025 சனிக்கிழமை காலை சரியாக 9 மணி முதல் மதியம் சரியாக 12 மணி வரை கந்தர்வக்கோட்டை மெயின் ரோட்டில் இருக்கின்ற ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் மிகுந்த சிறப்போடு நடைபெறவுள்ளது. +2 மாணவ மாணவிகளுக்கான ஓர் அரிய வாய்ப்பு. +2 முடித்த மாணவ மாணவியர்கள் தங்களுடைய பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு பயனடைய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் வாரி, அனுமதி இலவசம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது சக்தி கிராபிக்ஸ், புதிய நிலா பிரிண்டர்ஸ், கந்தர்வக்கோட்டை.
கோட்டை முதல் குமரி வரை கட்டு ஒரு மாலை, ஏழைகளின் தோழன் என்று போடு இவன் மேல. தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன், தலைவன் தலைவன் இவன் தான் தலைவன், தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன்.
அன்பிற்கினிய பெற்றோர்களே, அன்பு மாணவ மாணவிகளே, கந்தர்வ கோட்டையில் உங்கள் சிவா டிவி பெருமையோடு நடத்தும் உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி 3/5/2025 சனிக்கிழமை காலை சரியாக 9 மணி முதல் மதியம் சரியாக 12 மணி வரை கந்தர்வக்கோட்டை மெயின் ரோட்டில் இருக்கின்ற ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் மிகுந்த சிறப்போடு நடைபெறவுள்ளது. +2 மாணவ மாணவிகளுக்கான ஓர் அரிய வாய்ப்பு. +2 முடித்த மாணவ மாணவியர்கள் தங்களுடைய பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு பயனடைய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் வாரி, அனுமதி இலவசம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது சக்தி கிராபிக்ஸ், புதிய நிலா பிரிண்டர்ஸ், கந்தர்வக்கோட்டை.
நம்ம ஊரு தோட்டத்துல ரோசாப்பு பூத்திருக்கு தமிழனுக்கு, தங்க தமிழனுக்கு, பச்சை தமிழனுக்கு.
மாலை கட்டி போட போறோம், வாழ்த்து சொல்லி பாட போறோம் தலைவருக்கு, எங்க தலைவனுக்கு, தங்க தலைவனுக்கு.
அன்பிற்கினிய பெற்றோர்களே, அன்பு மாணவ மாணவிகளே, கந்தர்வ கோட்டையில் உங்கள் சிவா டிவி பெருமையோடு நடத்தும் உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி 3/5/2025 சனிக்கிழமை காலை சரியாக 9 மணி முதல் மதியம் சரியாக 12 மணி வரை கந்தர்வக்கோட்டை மெயின் ரோட்டில் இருக்கின்ற ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் மிகுந்த சிறப்போடு நடைபெறவுள்ளது. +2 மாணவ மாணவிகளுக்கான ஓர் அரிய வாய்ப்பு. +2 முடித்த மாணவ மாணவியர்கள் தங்களுடைய பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு பயனடைய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் வாரி, அனுமதி இலவசம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது சக்தி கிராபிக்ஸ், புதிய நிலா பிரிண்டர்ஸ், கந்தர்வக்கோட்டை.
அன்பிற்கினிய பெற்றோர்களே, அன்பு மாணவ மாணவிகளே.